அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வேலைக்கு போனது பார்த்திங்கன்னா பாருங்க கயிறு. இந்த கயிறு வந்து மோட்டரில் கட்டி விட்ருந்தாங்க. இந்த கயிற்றை வந்து பார்த்திங்கன்னா பெருச்சாளி கடித்து போருக்குள் விட்டுருச்சு. அப்புறம் மோட்ரு ஓடலின்னு கழட்டியிருக்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா ரெண்டு பைப் வந்துடுச்சு. பத்து அடியில் ரெண்டு பைப் வந்துட்டு கயிறு பூரா மோட்டரில் சுருண்டுருச்சு. மேலே மோட்ரு வரல, இடையில நின்றுது. நாங்கள் வந்து போய் ட்ரை பண்ணி வண்டி செட் பண்ணி ட்ரை பண்ணுறோம். அதுவும் பார்த்திங்கன்னா கயிறு நல்லாவே சுருண்டுருக்குது. சுருண்டு பாருங்க, சுருண்டுருது. அதை ரிலீஸ் பண்ணுறோம். கயிற்று பிடிச்சி இழுத்தாலும் வர மாட்டேங்குது. ம் இந்த ராடு உள்ளிட்டு அடிச்சுட்டுங்க மோட்டரை கீழே தட்டி விட்டு மோட்டரை ரிலீஸ் பண்ணி மேலே இழுத்துட்டு பாருங்க. நாங்கள் விட்ட டை மேலே வந்துடுது. மோட்ரு ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ இன்னி வந்து ஒவ்வொரு பைப்பாக கழட்டணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கயிறு மேலே வந்துடுது. மோட்டர்கிட்ட சுருண்ட கயிறு மேலே வந்துடுச்சு. வந்து கழட்டிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பைப்பாக கழட்டிங்க பாருங்க. இந்த ராடு இதில் தான் இதில் தலைவல் டைக்கு மாட்டி விட்டு மோட்டரை கீழே தட்டி விட்டுருக்குறோம். கீழே தட்டி விட்டு அந்த கயிற்று பிடிச்சி இழுத்து மோட்ரு மேலே வருது. கழட்டிட்டு இருக்கிறோம். மொத்தம் வந்து நூற்றி இருபது அடின்னு மறந்ததுங்க. பெரிய மோட்ரு, ரெண்டு இன்ச்சு பைப்பு. ம் கழட்டுறோம் பார்த்தீங்களா, வருது. இந்த மாதிரி வந்து போரில் ஏதோ ஒரு பிரச்சனை, இந்த ஸ்லாப் போட்டு மூடி இருந்தீங்கன்னா அடிக்கடி ஸ்லாப்பை நீக்கி பார்த்துக்குங்க. வெளியில் எடுத்து உள்ளே கீது ஏதாச்சும் வங்கு கீது போட்டிருக்குதா என்னென்னு பாருங்கள். பெருச்சாளியெல்லாம் உள்ளே போய் எலி கீது உள்ளே போச்சுன்னா இந்த மாதிரி கயிறு இருந்துச்சுன்னா எல்லாம் கடிச்சு உள்ள விட்டுரு. அப்புறம் மோட்டர் மேலே இழுத்திங்கன்னா மோட்ரு மேலே வராது. உள்ளே வேலை சுருண்டுக்கு கயிறு போய் மோட்ரு கிட்டெல்லாம் சுருண்டுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் ஆகுங்க. அதனால் ஸ்லாப் போட்டு மூடியிருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதமோ கேப் இருக்கிறவோ உங்களுக்கு டைம் இருக்கிறவோ அதை எடுத்து பார்த்துக்குங்க. எடுத்து பார்த்து உள்ளே அஞ்சாறு எறும்பு மருந்து வீசி விட்டிங்கன்னா கூட எதுவும் வராது. உள்ளே வந்து அது தங்காது. இல்லைன்னா வந்து தங்கிக்கு பாருங்க. கழட்டிட்டோம், மோட்ரு மேலே வந்துடுது பாருங்கள். இப்போ மோட்டரில் எத்தனை கயிறு சுருண்டுட்டு வரும்னு பாருங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி சுருண்டுச்சுன்னா இது பெரிய மோட்டருங்கிறனால ஒரு சுருண்டு சுருண்டாவே மோட்ரு மேலே போய் சிக்கிக்கி. அதனால் உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட்னா எங்கள் நம்பருக்கு கூப்பிடுங்க. நாங்கள் வந்து வேலை செஞ்சு தரோம். நன்றி, வணக்கம்.